ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீட்டில் வந்து என்ன தான் நம்ம வந்து சிறுக சிறுக சேர்த்து வச்சாலும் நம்மளுக்கு வந்து காசே சேர மாட்டுது. செலவு தாங்க நிறையா வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் அந்த காசு வந்து நம்ம சிக்கனம் பண்ண முடியல, செலவாகிட்டே தாங்க இருக்குது. அது எதனால் நம்ம வீட்டில் வந்து நல்லா சரியாக இருக்கோமா? வீட்டில் வந்து சின்ன சின்ன விஷயத்தை கூட நம்ம பார்த்து பார்த்து செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீட்லேயும் காசு வந்து நிறையவே தங்கும். ஓகேங்களா? அதில் எந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னு நம்ம வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத வந்து முழுமையாக உங்களுக்கு வந்து புரிய வரும். ஓகேங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பணங்கிறது வந்து எல்லாருக்குமே அத்தியாவசியப்படுற மாதிரி தான். நம்மளுக்கு பணம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ணவே முடியாது இல்லைங்களா? அதனால் நம்ம வந்து எவ்வளோ தான் பணம் எப்படி தான் சம்பாதிச்சாலும் அது தகுந்த மாதிரி நம்ம வந்து செலவும் பண்ணிக்கணும், சேமித்து வைக்கணும். இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய இப்போ தண்ணி டேப்பாக இருக்கட்டுங்க, தண்ணி டேப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொட்ட சொட்ட கூட அது வழியே கூட நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜ் நிறைய போகுது இல்லைங்களா? ஸோ அதில் கூட நம்மளுக்கு வந்து பணம் வந்து சேராமல் போகிறதுக்கு ஒரு வாய்ப்புங்க. இந்தமாரி தண்ணி சொட்ட சொட்ட வைக்கக்கூடாது. கம்மி தானே அப்படின்லாம் இல்லைங்க, கம்மியாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சங்கிறதே அதிகமாகிடும். ஓகேங்களா? ஸோ அதனால் தண்ணி டேப்பை வந்து நல்லா வந்து நம்ம திருவி வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்தா பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அழுக்கு துணி வந்து நிறையவே நம்ம சேர விடவே கூடாதுங்க. அன்னன்னைக்கு நம்மளுக்கு வந்து என்ன எவ்வளோ துணி இருந்தாலும் அதை அப்போதைக்கே நம்ம வந்து சரி பண்ணி வச்சிடணும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து அந்த பணம் வந்து சேர்றது வந்து கொஞ்சம் டிலே ஆகும். அழுக்கு துணியை மட்டும் நம்ம வச்சுருக்கவே கூடாதுங்க. அடுத்தா பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஒட்டணைங்க. ஒட்டணை பார்த்திங்கன்னா சிலந்தி வலையை தான் ஒட்டணைன்னு சொல்லுவோம். அந்த வலை வந்து நிறைய இடத்துல தொங்கிட்டே இருக்கும். ஸோ அது நம்ம சுத்தம் பண்ணாமல் விட்டாலும் அது மூலியமாகவும் நம்மளுக்கு வந்து வரக்கூடிய பணங்கள், நம்ம சேமித்து வச்சுருக்க பணங்கள் எல்லாமே நம்மளை விட்டு போயிடும் அப்படின்னு வந்து நம்ம ஒரு ஐதீகமாக இருப்போம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டாக பார்த்திங்கன்னா விளக்கமாறு துடைப்பம் தாங்க. இந்த துடைப்பம் வந்து எப்போதுமே இந்த வாக்கில் வந்து நிற்கவே கூடாது. ஓகேங்களா? எப்போதுமே விளக்கமாறுங்கிறது கீழே படுக்க வச்சு தாங்க இருக்கணும். இது வந்து யாரும் பார்க்காத அளவுக்கு நம்ம வந்து துடைப்பத்தை வைக்கணும். கதவுக்கு பின்னாடி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் மெயினாக யாரும் பார்க்கவும் கூடாது. ஓகேங்களா? நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குப்பைகள் வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா பொழுது இறங்குனதுக்கு அப்புறமா குப்பையெல்லாம் அள்ளி தூக்கிட்டு போய் போடுவாங்க. ஸோ குப்பை வந்து அந்த மாரிலாம் செய்யக்கூடாது. குப்பைங்கிறது நம்ம வீட்டோடைய ஸ்ரீதேவி. ஓகேங்களா? அந்த ஸ்ரீதேவியை வந்து அள்ளி வெளியே கிடாசக்கூடாது. ஸோ நம்ம ஓரமாக எங்கேயாச்சும் வெளியே வந்து ஓரமாக வச்சிடணும். பொழுது போனதாலேயே இருக்கட்டும், வீட்டு பக்கத்துலேயே ஏதாச்சும் குப்பையாக வைக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? எல்லாம் விடிஞ்சதுக்கப்புறம் அந்தமாரி செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடிகாரம் வந்து ஓடாமல் நிற்கிறது ரொம்பவே கூடாது. ஓகேங்களா? எப்பயுமே கடிகாரங்கிறது ஓடிக்கிட்டே இருக்கணும். இதே பார்த்திங்கன்னா நிறைய பேர் ரூமுக்கு ரூம் கடிகாரம்லாம் மாட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்க வேண்டாம். ஒரு இடத்துல கடிகாரம் இருந்தாவே போதும், ஓகேங்களா? ஹாலில் இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த கடிகாரத்துலேயே நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக 5 நிமிஷம் ஃபாஸ்ட்டாக வைக்கலாம் ஒழிஞ்சு குறைவாக வச்சு நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உப்பு தாங்க. நம்ம வீட்டில் சமைக்கக்கூடிய உப்பு ஒரு நல்ல காரியத்துக்கே நம்ம பயன்படுத்தணும்னா ஃபஸ்ட்டு உப்பு தாங்க நம்ம எழுதுவோம். ஸோ அந்த உப்பாக இருக்கக்கூடியது வேஸ்ட்டே ஆகக்கூடாது. கீழே கொட்டுறது ரொம்ப கம்மியாக இருக்கும்போது அதுக்கப்புறம் உப்பு வாங்குறது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஒரு அரை பாக்கெட் இருக்கும்போதே நம்ம உப்பு வாங்கி வச்சுக்கணும், ஓகேங்களா? உப்பு மட்டும் வீட்டில் வந்து தீரா பார்க்கக்கூடாது, ஓகேங்களா? நிறைய வச்சுக்கிட்டே இருக்கணும். அதே போல் தாங்க மஞ்சத்தூளும். மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா சில பேர் எடுத்து சாம்பாருக்கு போடும்போது கீழே சிந்துவாங்க இல்லைங்களா? அந்த சிந்துற மாதிரிலாம் வச்சுக்கவே கூடாது. மஞ்சத்தூளுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஓகேங்களா? எந்த சுபகாரியங்களுக்கும் மஞ்சத்தூள் வந்து ரொம்ப ரொம்ப மெயின், ஓகேங்களா? அதனால் மஞ்சத்தூளை வந்து ரொம்ப வேஸ்ட் ஆக்கக்கூடாது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தங்கம் வாங்கும்போது, ஓகேங்களா, இந்த தங்கத்தையும் நம்ம வேஸ்ட்டே ஆக்கக்கூடாது எப்போதுமே. நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெட்டில் உட்காந்து காசு பணம்லாம் எண்ணுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம பழக்கத்தையே வச்சுக்கக்கூடாது. நம்ம பெட்டு மேலே வந்து காசு வந்து போடவும் கூடாது, ஓகேங்களா? நம்ம வந்து படுத்து எழுந்திரிக்கக்கூடிய ஒரு அறை, அந்த இதில் வந்து நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. ஒரு நகையாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், அது மேலே நம்ம வந்து போடுறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? இந்தமாரி கண்டிப்பாக நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்லேயும் பணம் தங்கும், ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து காசு பணம் வந்து அதிகமாக சேகரிக்கும், ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. Thank you.